கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
அடிக்குது அடிக்குது போர் அடிக்குது, என்ன பண்ண ஒன்றும் புரியலை, சொல்ல தெரியலை.
அப்புறம் ஐஸு.
அச்சச்சோ இவனா? <laughs> அக்கா என்னாச்சு உனக்கு? ஆமாம், அம்மா எங்க? அனுமா அம்மா வாங்க மாப்பிள.
ஆண்டி ஐஸுக்கு போர் அடிக்குதாமே, புலம்பிக்கிட்டே இருக்கா.
அவ கிடக்கா கிறுக்கி, நேற்றுல இருந்து அவ இப்படித்தான் புலம்பிக்கிட்டே இருக்கா. அம்மா நான் ஒன்றும் புலம்பலை, பாட்டு தான் பாடினேன். ம் நீ என்ன பாட்டு பாடுவேன்னு எனக்கு தெரியாது, போடி ஏதாவது சொல்லிடுவேன். அம்மா அப்பா எங்கம்மா? ம் அவர் வேலைக்கு போயிருக்காருமா. மாப்பிள்ளை நீங்கள் உட்காருங்க, ஐஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அனு இங்கே வாமா. என்னது இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கவா? ம் ம் சரிம்மா. அனு நீ அங்கே நல்லா இருக்கியாம்மா? ம் நல்லா இருக்கேம்மா. அனு அது வந்து அம்மாட்ட வேறு எதுவும் சொல்லணுமாம்மா? வேற ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் உங்களை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தோம். ம் இவகிட்ட எப்படி கேட்குறது, நான் சொல்கிறதும் புரிய மாட்டேங்குது. அம்மா ம் என்னாச்சு அம்மா? அனு நீ எப்பம்மா அம்மாவுக்கு நல்ல செய்தி சொல்ல போகிற? என்னதுமா எனக்கு ஒன்றும் புரியலையே. அடியே மக்கு, எங்களுக்கு எப்போ ஒரு பேரனை பெற்று தர போகிறேன்னு கேட்டேன்டி. அம்மா அது அது வந்து அக்காவுக்கு மேரேஜ் ஆகட்டுமா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அம்மா அனு அது நடக்கிறப்ப நடக்கட்டும், நீ அடுத்த தடவை வரும்போது நல்ல செய்தியோட தான் வரணும் சரியா? அம்மா அம்மா நில்லுமா. ம் இப்போ என்ன பண்ண ஒன்றுமே புரியலையே.
என்னடி என்ன சொன்னாங்க ஆண்டி?
இவங்கிட்ட இப்போ இதை சொல்ல வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அம்மா நீ ஏன் இங்கே வந்த?
ஆண்டி தான் நீ கூப்பிடுறேன்னு சொன்னாங்க, அதனால தான் இங்கே வந்தேன்.
என்னது நானா?
என்னடி என்னாச்சு உனக்கு? என்ன எப்போ பாட்டியாக்க போறேன்னு கேட்டாங்களா?
ம் இவனுக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை பேசுனதை கேட்டானோ?
என்னடி பதில் இல்லையா?
ஆ அப்படியெல்லாம் இல்லை, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம்.
ஓ சும்மா சும்மான்னு பேசுனீங்களா?
டேய் லூசு போடா எரும மாடு.
ஏய் பொண்டாட்டி, யார் வேணாலும் சொல்லட்டும் சரியா? நீ ஆசைப்பட்ட மாதிரி காலேஜ் ஃபர்ஸ்ட் ஓகேவா?
ம்
அம்மாட்ட ஆன்ட்டி கிட்டலாம் நான் பேசிக்கிறேன் சரியா?
அனு அனு வாடி, சின்ன பொண்ணு அத்தை வீட்டுக்கு போயிட்டு வருவோம். ம் சரிக்கா. டேய் போயிட்டு வந்துடுறேன், நீ இங்கே இரு சரியா? உன் குரங்கு சேட்டையெல்லாம் இங்கே காட்டாத.
யாரையுமே காணோம், நம்மளை மட்டும் இப்படி தனியாக விட்டுட்டு போயிட்டாங்களே, போர் அடிக்குது வேற. ம் இந்த ஐஸ் அதே புலம்பிக்கிட்டே இருக்கா போல, எங்க இவளை வேற காணோம் இன்னும்.
என்ன தம்பி தனியாக விட்டு போயிட்டாளுகளா?
ம் ஆமாம் ஆண்டி.
இவளுக்கு ரெண்டு பேரும் இப்படிதான் தம்பி, எதுவுமே கேட்க மாட்டாளுக, இப்படியே தான் சுற்றிக்கிட்டே திரிவாளுக. இப்போ வந்ததும் இந்த ஐஸை அவளை இழுத்துட்டு போயிட்டா.
<laughs>
இந்த அணு கழுதை தான் எப்பயும் வீட்டுக்குள்ளேயே கிடக்கும். இந்த ஐஸு எப்போ பார்த்தாலும் விளாண்டுக்கிட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு போய்கிட்டே இருப்பா. அணுவே தம்பி வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துட்டு படிச்சுக்கிட்டு பேசாமல் இருப்பா. இப்போ ஐஸு கூட சேர்ந்துட்டு அவளும் போயிட்டாள் அவங்கள விட்டுட்டு.
ம் ஆன்ட்டிக்கு தெரிஞ்சது இவ்வளவே. இந்த அணுவா பேசாம இருப்பா?
என்ன தம்பி சொன்னீங்க?
ஆ ஒன்றும் இல்லை ஆண்டி, அனு அங்கேயும் அப்படிதான் அமைதியா இருக்கான்னு சொன்னேன்.
ம் சரி தம்பி, உட்காந்துருங்க, இந்த வரேன்.
<laughs> நம்ம பொண்டாட்டி அமைதியா இருப்பா, நமக்கு மட்டும்தானே தெரியும் வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு.
ஆமாம், யாரையோ தேடுற மாதிரி இருக்கு.
அதுவா, ரொம்ப நேரமா என் பொண்டாட்டியை காணோம், அதுதான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா?
ஆமாம், இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்த்துட்டு அவளை இங்கேயே விட்டுட்டு போகலாம்னு நான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் என்னது? டேய் எருமை மாடு, என்னை இங்கேயே விட்டுட்டு போயிடுவியா?
ஆமாம், இங்கேயே விட்டுட்டு போயிடுவேன்.
ம் ஒன்றா?
ஆண்டிக்கிட்டையும் சொல்லிட்டு உன்னை இங்கேயே விட்டுட்டு போறேன், சரியா?
ம் போடா எருமை மாடு, போ, என்கிட்ட பேசாத.
<laughs> ஏய் பொண்டாட்டி, சும்மா தாண்டி சொன்னேன், என் செல்லத்தை விட்டுட்டு போவேனா?
என்ன மாப்பிள்ள வந்துட்டாளுகளா?
ஆ வந்துட்டாங்க ஆண்டி.
எங்கம்மா அனு அவளை காணா? ஆ அம்மா, அக்கா கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டா, அதான் நான் வந்துட்டேன்.
ஆ அப்புறம் ஆண்டி நாங்கள் கிளம்புறோம், டைம் ஆச்சு.
ஏன் தம்பி வந்ததும் கிளம்புறேன்றீங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்களேன்.
இல்லை ஆண்டி, அது வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதான்.
அப்படியா? சரி தம்பி, பார்த்து போயிட்டு வாங்க. ஏய் புருஷா, இது எந்த இடம்டா? நம்ம வீட்டுக்கு போகிற பாதை மாதிரி தெரியலையே.
<laughs> ஆமாம்.
அப்போ எங்கே போகிற நீ?
ஏ பொண்டாட்டி, கொஞ்ச நேரம் பேசாம வாடி.
ம் டேய் என்ன இங்கேயே வண்டியை ஸ்டாப் பண்ண?
<laughs> அதுவா, சும்மாதான். ஏ பொண்டாட்டி, இந்த பிளேஸ் ரொம்ப அழகா இருக்குல்ல?
ம் ஆமாடா புருஷா, அமைதியாக இருக்கு, யாருமே இல்லை, நாம மட்டும்தான். ஆமாம், இங்கே எதுக்கு வந்தோம்?
ம் அதுவா, என் பொண்டாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதான், வேற எதுக்கு?
டேய் ரொம்ப லேட் ஆகுது பாரு, ஈவினிங் கூட ஆயிடுச்சு, இருட்டாக போகுது, நம்ம போகலாம்டா. இந்த இடத்துல வேற யாருமே இல்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
ஏ பொண்டாட்டி, நான் உன் கூட தானே இருக்கேன், அப்புறம் ஏன் பயப்படுறா?
ம் அதான பயமாக இருக்கு.
ம் அப்படியா? ம் இப்போ என்னடி சொன்ன?
டேய் விடுடா, சும்மா தான் சொன்னேன்.
பொண்டாட்டி, காலேஜ் ட்ரிப்புக்கு நான் த்ரீ டேஸ் வெளியூர் போகிறேன்டி.
ம் ஆமாம், என்கிட்ட சொல்லவே இல்லைடா, எப்போ போகிற?
ம் சார் நாளைக்கு போகணும்னு சொன்னார்டி.
ம் சரிடா, த்ரீ டேஸ் தானே?
ம் ஆமாம். ஆ இன்னொரு விஷயம், ராதா ஆண்டி ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் பார்த்து இரு, சரியா?
டேய் நான் என் அம்மாட்ட இருக்கேன், ப்ளீஸ்டா.
ம் எனக்கு ஓகே தான், பட் அம்மா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே பொண்டாட்டி.
ப்ளீஸ்டா புருஷா, ஆன்ட்டி கிட்ட நீ தான் பேசணும்.
ம் சரி பொண்டாட்டி, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன், சரியா? ம் உனக்கு ஏதாவது வேணும்னா மட்டும் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டான்னு சொல்ல வேண்டியது, நான் ஏதாவது கேட்டால் மட்டும் முடியாது முடியாதுன்னு சொல்ல வேண்டியது.
ம் போடா லூசு. ஆ போதும், ரொம்ப லேட் ஆகுது, வா கிளம்பலாம்.
ம் போகலாம் போகலாம்.